விநாயகர் தடைகளை நீக்குபவராகவும் ஞானத்தின் கடவுளாகவும் முதல் வணங்கப்படுபவராகவும் அறியப்படுகிறார். ஒரு முறை பார்வதி தேவி தனது உடலில் இருந்து மஞ்சளை பயன்படுத்தி ஒரு சிறுவனை உருவாக்கி அவருக்கு உயிர் கொடுத்தார். அவரை தனது காவலனாக நியமித்து தான் குளிக்கும்போது யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று கூறினார். அப்போது சிவபெருமான் வந்து உள்ளே செல்ல முயன்றபோது விநாயகர் அவரை தடுத்தார். சிவபெருமானின் கோபத்தால் சிறுவனின் தலை துண்டிக்கப்பட்டது. பார்வதி துக்கமடைந்ததைக் கண்ட சிவபெருமான் ஒரு யானையின் தலையை பொருத்தி அவருக்கு உயிரளித்தார். இவ்வாறு விநாயகர் யானை தலை கொண்ட கடவுளாக உருவானார். இந்த கதை பக்தி, கடமை மற்றும் பெற்றோரின் அன்பை பற்றி கூறுகிறது. ஒரு முறை விநாயகர் தனது வாகனமான மூஷிகத்தின் எலி மீது சென்று கொண்டிருந்த போது மூஷிகம் தடுமாறி விழுந்தது. இதை கண்ட சந்திரன் சிரித்து விநாயகரை கேலி செய்தான். கோபம் அடைந்த விநாயகர் சந்திரனை சபித்து, யார் உன்னை பார்த்தாலும் அவர் துன்பத்தை அனுபவிப்பார் என்றார். பின்னர் சந்திரன் மன்னிப்பு கேட்டதால் சாபத்தை தணித்து, விநாயகர் சதுர்த்தி அன்று உன்னை பார்ப்பவர்கள் மட்டும் துன்பத்தை அனுபவிப்பார்கள் என்று மாற்றினார். இதனால் விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரனை பார்ப்பது தவிர்க்கப்படுகிறது. இது பக்தர்களுக்கு பணிவையும் மற்றவர்களை மதிக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் கற்பிக்கிறது. செல்வத்தின் கடவுளான குபேரன் தனது செல்வத்தை பறைசாற்றுவதற்காக சிவனையும் பார்வதியையும் விருந்துக்கு அழைத்தான். ஆனால் அவர்கள் விநாயகரை அனுப்பினர். விநாயகர் குபேரனின் விருந்தில் மிகுந்த பசியுடன் அனைத்து உணவையும் உண்டு இன்னும் பசி தீரவில்லை என்று கூறினார். குபேரனின் அகந்தை அடங்கியது. மேலும் அவர் பணிவுடன் விநாயகரை வணங்கினார். இந்த கதை அகந்தையை விடுத்து பணிவுடன் இருக்க வேண்டும் என்பதை கற்பிக்கிறது. விநாயகரும் மகாபாரதமும். மகாபாரதத்தை எழுதுவதற்கு வியாசர் ஒரு எழுத்தரை தேடினார். விநாயகர் இதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். வியாசர் தொடர்ந்து கதையை சொல்ல வேண்டும், இடைவேளை இல்லாமல். வியாசரும் ஒரு நிபந்தனை விதித்தார். விநாயகர் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் புரிந்து கொண்டு எழுத வேண்டும். இதனால் வியாசர் சிக்கலான சுலோகங்களை சொல்லி விநாயகருக்கு சிந்திக்க நேரம் கொடுத்தார். இதனால் அவர் மகாபாரதத்தை முழுமையாக எழுதி முடித்தார். இது விநாயகரின் ஞானத்தையும் அறிவாற்றலையும் காட்டுகிறது. ஒரு முறை விநாயகருக்கும் அவரது சகோதரர் கார்த்திகேயனுக்கும் இடையே ஒரு பந்தயம் நடந்தது. உலகத்தை முதலில் சுற்றி வருபவர் வெற்றியாளர். கார்த்திகேயன் தனது மயில் வாகனத்தில் உலகத்தை சுற்றி வந்தார். ஆனால் விநாயகர் தனது பெற்றோரான சிவனையும் பார்வதியையும் மூன்று முறை சுற்றி நீங்கள்தான் என் உலகம் என்று கூறி வெற்றி பெற்றார்.
இந்த கதை பெற்றோரின் முக்கியத்துவத்தையும் பக்தியையும் அறிவின் பயன்பாட்டையும் வலியுறுத்துகிறது. விநாயகரின் ஒரு தந்தம் உடைந்ததற்கு பல கதைகள் உள்ளன. ஒரு கதையின்படி அவர் தனது தந்தத்தை உடைத்து மகாபாரதத்தை எழுதுவதற்கு பயன்படுத்தினார். மற்றொரு கதையின்படி அவர் பரசுராமருடனான சண்டையில் தனது தந்தத்தை இழந்தார். இது விநாயகரின் தியாகத்தையும் அவரது ஞானத்தையும் குறிக்கிறது. இந்த கதைகள் விநாயகரின் ஞானம், பணிவு, தடைகளை நீக்கும் ஆற்றல் மற்றும் பக்தியை வெளிப்படுத்துகின்றன. விநாயகர் சதுர்த்தியின் போது இந்த கதைகள் பகிரப்பட்டு பக்தர்களுக்கு ஆன்மீக மற்றும் தார்மீக பாடங்களை வழங்குகின்றன. இந்த கதைகள் விநாயகரை முதல் வணங்கப்படுபவராகவும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை அளிப்பவராகவும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நாமும் விநாயகரை வழிபட்டு அனைத்து வளங்களையும் பெறுவோம்.